திலீபன் அவர்களின் நினைவேந்தல் மற்றும் கொள்கை விளக்க பொதுக்கூட்டத்திற்கு வந்து எனக்கு முன்னால் பேசி அமர்ந்திருக்கும் மாநில நாம் தமிழர் கட்சியின் மாநில பொருளாளர் மனிதநேய மருத்துவர் ஐயா பாரதிச்செல்வன் அவர்களுக்கும், எனக்கு முன்னால் பேசி அமர்ந்திருக்கிற மாநில ஒருங்கிணைப்பாளர் ஐயா கிருஷ்ணகுமார் அவர்களுக்கும், எனக்கு முன்னால் பேசி அமர்ந்திருக்கிற மாநில ஒருங்கிணைப்பாளர் என் ஆரூர் தம்பி சட்டத்தரணி மணிசெந்தில் அவர்களுக்கும், எனக்கு முன்னால் பேசி அமர்ந்திருக்கிற மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியின் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கும் பேராசிரியர் அருமை மகள் தேன்மொழி அவர்களுக்கும், கட்சியின் மாநில மாவட்ட நகர ஒன்றிய கிளை பொறுப்பாளர்கள் அத்தனை பேருக்கும், மேலும் திருக்காட்டுப்பள்ளியில் கூட்டம் போட்டால் அதிலும் இந்த நாம் தமிழர் பிள்ளைகள் என்ன பேசுகிறார்கள் என்று எங்கள் பேச்சையும் ஒன்று விடாமல் குறிப்பெடுக்கும் உளவுத்துறை அதிகாரிகளுக்கும் காவல்துறை பெருமக்களுக்கும் உங்கள் அத்தனை பேருக்கும் சீமான் தம்பியின் புரட்சி வாழ்த்துக்களும் வணக்கம். காந்தி தேசமும் புத்தன் தேசமும் ஒருவனை சாகடித்தது. இனத்துக்காக தன் உசுரை 12 நாட்கள் உண்ணாநிலையிலிருந்து கசிய விட்டு கரைந்தவன் திலீபன். அவன் வரலாற்றை எனக்கு முன்னால் பேசிய மருத்துவர் பாரதி செல்வனையா சொன்னார்கள். ஆனால் அந்த திலீபன் தமிழ்நாட்டில் பிறக்கவில்லையே, ஈழத்தில் இன்னொரு தாய், தமிழர்களின் இன்னொரு தாய் நிலமான ஈழத்திலே பிறந்தான் என்கிறார்கள். அவன் ஈழத்தில் பிறந்தாலும் இந்தோனேசியாவில் பிறந்தாலும் அவன் என் இனத்தான். அதுதான் எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, இங்கு பிறப்பினும் அயலான் அயலானே. அப்படி அந்த தியாக சுடர் திலீபனை குறியீடாக வைத்துக் கொண்டு நாம் தமிழர் கட்சி குருதி கொடை பாசறை என்ற ஒரு அமைப்பை நிறுவி இதுவரை கடந்த 15 ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் தமிழ்நாடு அரசு அல்லாது இந்திய நிலப்பரப்பிலே NGO நான் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன் என்ற ஒரு அமைப்பு குருதி கொடை பாசறை திலீபன் பெயரால் 3 லட்சம் யூனிட் 3 லட்சம் அலகு ரத்தம் வழங்கி இருக்கிறது. அது நாம் தமிழர் கட்சி ஒரு குறியீடு, எங்கள் தியாகத்தின் குறியீடு திலீபன். என்ன கொள்கை விளக்கம் எங்களுக்கு? என்ன கொள்கை? ரெண்டே கொள்கை தான், ரொம்ப பெருசா இல்ல. யாரும் இங்க வாழலாம், தமிழர் நாங்களே ஆளலாம், அது ஒரு கொள்கை. இதான் அடிப்படை. எல்லாரும் வா, நாங்க கொஞ்சம் முன்னாடி நிற்போம், இது எங்க தத்துவம். அரசியல் அனைத்து உயிர்களுக்குமானது. இந்த பூமி பந்தில் வாழக்கூடிய எல்லா உயிர்களுக்குமான அரசியலை செய்வது நாம் தமிழர் கட்சி. அதுதான், வேற எந்த வேறுபாடும் கிடையாது. கல்வி, மருத்துவம், பொது சுகாதாரம் இது எத்தனையும் தனியாருக்கு நிகராக உலக தரத்திற்கு மேம்படக்கூடிய வகையில் அளிக்கிறதுக்கு தான் நாம் தமிழர் கட்சி.
நீங்க பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, தமிழ்நாட்டின் வரலாற்றில் ஒரு அரசியல் கட்சி படித்த இளைஞர்களை, படித்த பெண்களை வைத்த ஒரு மாலை நேர பொலிட்டிக்கல் சயின்ஸ், ஒரு அரசியல் அறிவியல் வகுப்பை நடத்தக்கூடிய அளவுக்கு ஆகச்சிறந்த கருத்தியலாக, ஆகச்சிறந்த அறிவாளிகளாக இந்த மக்களை, மண்ணில் வாழக்கூடிய உயிர்களை இன்னும் கூடுதலாக படித்து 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 எந்த அரசியல் சரியாக இருக்கும், எதை செய்தால் நாமும் நமது நிலமும் நலம்பெறும் என்று படித்து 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 வெளிவந்த பிறகுதான் நாம் தமிழர் என்ற ஒரு கட்சி உருவாகி தமிழருக்கான அரசியலை, தமிழருக்கான அதிகாரத்தை பெறுவது எப்படி என்று 316 பக்கம் கொண்ட ஒரு அறிக்கையை தயார் செய்து இன்று நாங்கள் இணையத்தில் வைத்திருக்கிறோம். நீங்கள் பார்க்கலாம். www.org.com இருக்கும், நாம் தமிழர் org.com இருக்கும். நீங்க போய் பாருங்க, 316 பக்கம். மக்கள்.com. அதுவும் இந்த மண்ணு திருக்காட்டுப்பள்ளி மண்ணு, வரலாற்று சிறப்பு மிகுந்த மண்ணு, சாதாரண மண் இல்லை. தொலைந்து போன தமிழனின் தொன்ம விவசாயத்தை, தொலைந்து போன தமிழன் மறந்துவிட்ட தமிழனின் மரபுவழி விவசாயத்தை தொல்பொரு இலக்காக தோண்டி மண்வெட்டியாக மாறி மண்புழுவாக மாறி இந்த வேளாண்மை இந்த உலகத்துக்கு பறைசாற்றிய எங்கள் அப்பன் பெரிய தகப்பன் நம்மாழ்வார் பிறந்த மண். இச்சகத்தில் லோரெல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை என்று முழங்கிய பாரதிக்கு பாட்டு வகுப்படுத்த நாமும் வேங்கடசாமி நாட்டார் பிறந்த உறந்த மண் இது. அவர் உலாவிய மண் இது. வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு மண் இந்த மண், திருவையாறு மண். இன்னைக்கு எப்படி இருக்கு? இன்னைக்கு எப்படி இருக்கு? இந்த கல்லணை கால்வாய் எப்படி இருக்கு? உலகத்திலேயே ஆத்துக்கு நடுவுல சாலை ஓட்ட ஒரு நாடு இருக்கிறது என்றால் அது நீங்களும் நானும் வாழக்கூடிய இந்த தமிழ்நாடு தான். கல்லணைக்கு ரோடு போட்டிருக்கான். எந்த மடையனாவது செய்வானா? எந்த மடையனாவது செய்வானா? பைத்தியக்கார பை செய்வானா? ஆத்துல சாலை போடலாமா, ரோடு போடலாமா, காங்கிரீட் காடு வைக்கலாமா ஆத்துல? அது ஒரு சூழலியல். இந்த ஆறு என்பது, இந்த ஆத்தில் காங்கிரீட் போடுவதை உங்கள் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் சந்திரசேகர் தடுப்பாரா? உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஐயா முரசொலி பாராளுமன்ற உறுப்பினர் தடுப்பாரா? யார் தடுப்பா? போடுறது அவங்க தான், எப்படி தடுப்பாங்க? நீங்க நினைக்கிறீங்க நூத்துக்கணக்கான நுண்ணுயிர்கள் உயிரினங்கள்லாம் செத்து போச்சு. இந்த காங்கிரீட் சாலை போட்டிருக்கான், காங்கிரீட் சாலை போட்டிருக்கான். 40 விழுக்காடு கமிஷன் போயிடும். ஏறக்குறைய 3800 கோடி ரூபா பட்ஜெட். அதுல பிச்சை காசு 600 ரூபா காசுக்கு, 600 கோடி ரூபா காசுக்கு ஒட்டுமொத்த காவேரி படுகையை நாசமாக்கிட்டாங்க. கல்லணை கால்வாய், கிளை கால்வாய் எல்லாத்தையும் நாசம் பண்ணிட்டான். 6 மாசம் ஆனாலும் நிலத்தடிக்கு கீழே நீர் இல்லாம இருந்தாலும் 2 அடி 3 அடியில மீன் இருந்து 3 மீன் முட்டை இருந்து திருப்பி பருவமழை திருப்பி பெஞ்சு ஆத்துல நீர் வரக்குள்ள உயிரோட வரக்கூடிய அந்த நிலத்திற்கான மீன் செத்துருச்சு.
ஆத்துல தண்ணி போனுச்சுன்னா ஏறக்குறைய அந்த போற பாதையில 10 கிலோமீட்டர் ரேடியேஷன், 10 கிலோமீட்டர் சுற்றளவுல வாட்டர் சோக், நீர் கசிவு என்று ஒன்று இருக்கும். அது தடுக்கப்பட்டுருச்சு. ஆற்றின் இரு கரையிலும் சிறு குறு சிறு குறு விலங்குகள் இருக்கும். உடும்பு போன்ற, காட்டு நாய் போன்ற, மரநாய் போன்ற, குள்ளநரி போன்ற, சிறு முள்ளமன்றி போன்ற ஆயிரக்கணக்கான சிறு குறு அத்தனை விலங்குகளும் அழிக்கப்பட்டு விட்டது. நீ போட்ட காங்கிரீட் ரோட்ல. இதை திமுக அண்ணா திமுக தடுக்குமா? தடுக்குமா? இந்த அரசியலை குறித்து தமிழகத்தின் தற்கூரி தலைநகரம் பனையூர் பங்களாவாசி மரியாதைக்குரிய சகோதரர் விஜய் பேசுவாரா? தமிழ்நாட்டில் திமுகவுக்கும் டிவிகாவுக்கும் தான் போட்டியான். என்ன போட்டி தெரியுமில? ஒருத்தனுக்கு பார்த்தாலும் படிக்க தெரியாது, ஒருத்தனுக்கு பார்க்காம படிக்க தெரியாது. ரெண்டு பேருக்கு தான் போட்டி. இது ஒரு போட்டி. கருத்தியலா பேசு, சிக்கல் குறித்து பேசு, சிக்கலுக்கான தீர்வு குறித்து பேசு, நான் சட்டமன்றத்தில் உறுப்பினராக சென்றால் இதை செய்வேன் என்று பேசு. அப்படி பேசுவதற்கு உண்டா ஆள்? உண்டா? உண்டா? அந்த பகுதியில் உண்டா? வைத்தெறிந்த 3 அடிக்கு மேல மண் அள்ளக்கூடாது, உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு. உலகத்தின் தலை சிறந்த வடிகட்டி ஆற்று மண், உலகத்தின் தலை சிறந்த நீர் தேக்கி ஆற்று மண், அந்த ஆற்று மண்ணை 3 அடிக்கு மேல அள்ளக்கூடாது என்ற உச்ச நீதிமன்ற தீர்ப்பு. இந்த நாய்கள், திராவிட திருட்டு நாய்கள் 30 அடி வரைக்கும் மண் அள்ளி இருக்கிறான். நீ என்ன பண்ற? எடுத்தவன் நம்ம ஆள் இல்ல, எங்க ஆள் இல்ல, எடுத்தவன் எங்க ஆளு இல்ல, குனிய வச்சு உன்னை ரிவிட் அடிச்சுக்கிட்டு இருக்கான். ரிவிட் அடிச்சுக்கிட்டு இருக்கான். எவன் ஆளு? ஆத்து மண் இல்லைன்னா செத்து போயிருவ. ஆறு செத்துருச்சுன்னா நீ செத்து போயிருவ. எவ்வளவு பெரிய இது தெரியுமா அது? 166 கிலோமீட்டர் கல்லணைக்கு காவிரிக்கு கரை எடுத்தவன் கரிகால் பெருவளத்தான். சோம்பல் போர்வேல சுக்கி உறங்குற தமிழ் சமூகம் ஒரு முறை அந்த வரலாற்றை படித்து பார். மான சூடு சொரண ரோசை இழந்த ஒரு தலைமுறை இப்ப இருக்கிற தலைமுறை. அதனாலதான் எதை பத்தியும் அக்கறையற்ற அண்டர்ஸ்டேடியஸ் கேரக்டர், ஊதாரியான ஒரு சமூகத்தை இங்க உருவாக்கி வச்சுட்டான் திராவிடம் 50 ஆண்டுகள்ல. இந்த விஜய் பின்னாடி போய் அவரை பார்ப்பதற்காக இறந்த 41 பேர் யாரு? அங்கே இருந்த 20,000 பேர் யாரு? படித்த பட்டதாரிகள். BA, BSc, MA, MSc, MBA, MPhil, ME, BA இப்படி இந்திய அரசால் இந்திய பல்கலைக்கழகத்தால் அங்கீகரிக்கப்பட்ட பட்ட படிப்பை முடித்தவன். நான் யார் பின்னால் செல்கிறேன்? தலைவன் என்பவன் யார்? What is the criteria for the leader? What is the quality for the leadership? தலைவன் என்றால் என்ன? அந்த தலைவனுக்கான பண்பு என்ன? அதுக்கான வரையறை என்று எதையும் அறியாத ஒரு அடிமை தலைமுறை கூட்டம் அவன் பின்னால் சென்றது, திரை கவர்ச்சியில் சென்றது.
6 மாச குழந்தை, 1.5 வயது குழந்தை, கற்பிணி 8 மாசம் 9 மாசம் கருவில் சுமந்த கரு போவாங்களா? போவாங்களா? யாரு யாரு விஜய் இந்த மண்ணுக்கு? உன்னோட எல்லா சிக்கலுக்கும் வந்தாரா? திரை கவர்ச்சி இந்த நாட்டில் உள்ள அரசியலை தீர்மானிக்கும் என்றால் செத்து போகணும் தமிழர்கள், செத்து போகணும். எங்க அப்பன் காலத்துல சினிமா இருந்துச்சு, என் தாத்தன் காலத்துல சினிமா இருந்துச்சு, என் காலத்துல சினிமா இருக்கு, என் புள்ள காலத்துல சினிமா இருக்கு. எங்க அப்பன் காலத்துல இருந்துச்சு எம்ஜிஆர், சிவாஜி. அதுக்கு முன்னாடி காலத்துல இருந்துச்சு, என் தாத்தன் காலத்துல இருந்துச்சு எம்கேடி பாகவதர், KKS, வேற நம்ம NSK இருந்தாங்க. என் காலத்துல ரஜினி, கமல், என் புள்ள காலத்துல விஜய், அஜித். இந்த காலம் மோசமான காலம், இந்த காலம் மோசமான காலம். சாகுறான். ஒரு அம்மா சொல்றா, எங்க இந்த தமிழ் சமூகம் கட்டின கணவன் பெயரை புருஷன் பெயரை சொல்ல தயங்குற ஒரு சமூகம். எனக்கு என் கணவனை விட விஜய் ரொம்ப பிடிக்கும். இரவு பகலா அவரை நெஞ்சிலே சுமந்து கொண்டுதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். படுக்கை அறையில் கூட நான் விஜய் நினைத்து கொண்டுதான் படுத்துக்கிறேன். எப்படி இருக்கு பாரு. எங்க நிற்கிறது தமிழ் சமூகம்? சீர்கெட்டு இருக்கு. சமூக சீர்கேடு, சமூக பண்பாடுன்னு கழிசற இந்த தவெக தற்குறிகளின் கூடாரம். ஒரு கருணர்களா செத்து போன குழந்தைகளுக்கு ஆறுதல் சொல்றியா? ஒரு கண்டோலன்ஸ், ஒரு தொழில், ஒரு வெளிப்பாடு. வலிக்கிறது நெஞ்சம், கணக்கிறது, இறந்து விட்டார்கள், பேசுவதற்கு வார்த்தை இல்லை, நான் செல்கிறேன் சொல்லிவிட்டு போ. ஓடுறிய ஓடுறிய, நீ நிப்பியா? என் தமிழ் சிக்கலுக்கு, இந்த நிலத்தில் உள்ள சிக்கலுக்கு நீ நிப்பியா? வடக்கனுக்கு இங்க வாட்டு, இங்க வடக்கனுக்கு இங்க ஓட்டு உரிமை கொடுக்க கூடாது. நாம் தமிழர் கட்சி கொள்கை, டிவி கொள்கை என்ன? திமுக கொள்கை என்ன? நாம் தமிழர் கட்சியின் கொள்கை, தாவாக்காட கொள்கை என்ன? திமுக கொள்கை என்ன? வா பேசுவோம். நாட்டில் உள்ள கனிம வளங்கள் அத்தனையும் அரசுக்கு சொந்தமானது, அரசு மக்களுக்கானது. என்ன நிலைப்பாடு? எது ஒன்றும் அறியாத, எது ஒன்றும் படிக்காத ஒரு அடிமை தலைமுறை சமூகம் இங்கே வாழ்கிறது, வளர்கிறது. ஒரே நிலைப்பாடு தான். செத்து சுண்ணாம்பாய் பிழைச்சாலும் எவன் கூட கூட்டு இல்லடா, நாம் தமிழர் தனிச்சு நிக்கணும். அதுதான் தத்துவத்தின் பாதையில் பயணிக்கிறோம். ஐடியாலஜிக்கல் பர்சனாலிட்டி, கருத்தியால களமாடக்கூடிய பிள்ளைகள் தமிழ்நாட்டில் முதல் முதலாக வந்திருக்கிறார்கள். உங்களை நேசிக்கிறார்கள், இந்த நிலத்தை நேசிக்கிறார்கள், மக்களை நேசிக்கிறார்கள். அதனால தானே கூட்டம் போட்டு பேசிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம தூவிக்கிட்டு இருக்கிறோம். 1000 விதைகளை தூவுறோம். தமிழ்நாடு எங்கும் பட்டி தொட்டி எங்கும் கொட்டி முழங்குற சீமான கருத்துக்களை தூவி கொண்டு இருக்கிறோம். ஏதாவது இடத்துல இது முளைத்து முளைத்து விருட்சமாக மாறாதா என்ற கனவுதான். நாங்கள் யதார்த்தவாதிகள், நாங்கள் சாமானியர்கள். ஆனால் அசாத்தியத்தை மட்டுமே கனவு காணக்கூடிய பிரபாகரன் பிள்ளைகள் நாங்கள். எங்களுக்கு நிறைய கனவு இருக்கிறது, கனவுகளை சுமந்து கொண்டு வருகிறோம்.
எல்லா மாநிலத்திலையும் சாதி இருக்குடா ஐயா. கர்நாடகாவில் சாதி இருக்கு, கவுடா இருக்கு, பாட்டில் இருக்கு, லிங்காயத்து இருக்கு, ஒக்காளிகரன் இருக்கு, இவ்வளவு சாதி இருக்கு. கேரளாவில் சாதி இருக்கு, நாயரு, நம்பூதிரி, மேனோனு, இப்படி சாதி இருக்கு. தமிழ்நாட்டிலையும் சாதி இருக்கு. இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலத்திலும் சாதி இருக்கு. எல்லா மாநிலத்திலும் சாதிக்கு கட்சி இல்ல. இங்க சாதிக்கு ஒரு கட்சி. விளங்குவியா நீனு? நீ விளங்குவியான? 1 கோடி பறையர் திரண்டு அண்ணன் திருமாவுக்கு நீ வாக்களித்தாலும் முதலமைச்சரா வர முடியாது. 1 கோடி படையாச்சி வன்னியர் நீ திரண்டு எங்க ஐயா மருத்துவர் ராமதாசுக்கு வாக்களிச்சாலும் முதலமைச்சரா வர முடியாது, வர முடியாது. 1 கோடி கவுண்டர் எங்க ஐயா ஈஸ்வரனுக்கு நீ வாக்களிச்சாலும் நீ முதலமைச்சரா வர முடியாது. 1 கோடி பள்ளர் எங்க அண்ணன் ஜான் பாண்டியனுக்கு நீ வாக்களிச்சாலும் முதலமைச்சரா வர முடியாது. நம்ம எல்லாரும் கூடி வாக்களிச்சா சீமான் முதலமைச்சரா வந்துருவான். ஏன் பறையரை நிப்பாட்டினா படையாச்சி வாக்களிக்க மாட்டார், தேவரை நிப்பாட்டினா தேவேந்திரர் வாக்களிக்க மாட்டார், கள்ளரை நிறுத்தினால் பள்ளர் வாக்களிக்க மாட்டார். நீ எல்லாம் கூடி ஏமிர பாக வந்தாரு இக்கட ராரா அப்படின்னு தெலுங்குல பேசினா ஓட்டு போடுவேன். உனக்கு என்ன சொத்த பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட வித்துடக்கூடாது, உனக்கு அவ்வளவு பெரிய பொச்சை எரிச்சல். எவனுக்காவது நல்ல விலைக்கு, இதை விட கேவலமான விலைக்கு விற்பான், பக்கத்து வீட்டுக்காரன் நிலத்தை கொடுத்துடக்கூடாது. வந்துட்டான் வடக்க வந்துட்டான், பூரா வந்துட்டான், ஒரு பையன் கேப்பானா? கேப்ப we all are Hindus BJP கேப்பானா? கேப்பானா? உலகத்திலேயே கேடுகட்ட ஒரு வரிக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு நாடு இந்தியா. தீவிரவாதம் என்பது துப்பாக்கியை தூக்கி கொண்டு மக்களை சுடுவதல்ல தீவிரவாதம். பாகிஸ்தான் தீவிரவாதத்தை அழிப்பதற்கு, அடிப்பதற்கு, ஒடுக்குவதற்கு, பதிலடி தருவதற்கு 20 லட்சம் 2 மில்லியன் சோல்ஜர்ஸ் பார்டர்ல இருக்கிறான். இங்க நடத்துறது பிஜேபி டாக்ஸ் டெரரிசம், வரி தீவிரவாதம், வரி தீவிரவாதம். யார் பாப்பா இதை? யார் பேசுவா? பிஜேபி பேசுமா? எங்க எதிர்கால இந்தியாவை தீர்மானிப்பது வகுப்பறைங்கிறான். அந்த வகுப்பறைக்கு உலகத்திலே வரி போட்ட ஒரு கேடுகட்ட நாடு இந்தியா. ஒரு கேடுகட்ட பிரைம் மினிஸ்டர் இந்த நரேந்திர மோடி. எழுதுற பேனாவுக்கு 12%, ஷார்ப்னருக்கு 12%, ஸ்கேலுக்கு 12%, நோட்டுக்கு 12%, எக்ஸாம் ஃபீஸ் கட்டினாலும் யூனிவர்சிட்டிக்கு அதுக்கு 22% ஜிஎஸ்டி. 1000 ரூபாய்க்கு எக்ஸாம் ஃபீஸ் கட்டினா 220 ரூபாய் டாக்ஸ் கட்டணும். நல்லா இருக்குல்ல? வருவான் பாரத மாதாக்கின்னு சொல்லிட்டு வருவான். செவிட்ட காட்டி இது என்னடான்னு கேளு, என்னடா இது கேளு. ஒரே ஒரு பொருளுக்கு தான் உப்புக்கு வரி போட்ட வெள்ளையன், உப்புக்கு வரி போட்ட வெள்ளையன் விரட்டி அடித்த அந்த சமூகம் எல்லாவற்றுக்கும் வரி போட்ட இந்த கொள்ளையனை எப்போது விரட்டுவானே?
இதெல்லாம் விரட்டுறதுக்கு ஒரு கட்சி வேணும். இதெல்லாம் பேசுறதுக்கு நெஞ்சில மாஞ்சா வேணும். இந்த மக்களை குறித்து ஒரு பார்வை இருக்கணும், வரலாற்று பார்வை இருக்கணும். இருந்தா நீ இதெல்லாம் பேசலாம். தற்குறிகளின் கூடாரம் அல்ல. காசு கொடுத்து இந்த முறையும் அண்ணன் சந்திரசேகர் வெல்வார் என்று கனவு காண்டு இருக்கிறார். நம்பிக்கை தான், நம்பிக்கை தான். தமிழ எச்ச, தமிழ எச்ச செருப்ப கலட்டி அவனை கன்னத்துல அடிச்சுட்டு கையில 1000 ரூபாய் காசை கொடுத்தா வாங்கி நக்கிட்டு வாக்களிப்பாங்கிற திமிரு, திமிரு. புலாவுக்கு கம்ப தூர மாதிரி காசை இறைச்சி 1000 2000 1000 2000 இறைச்சி திருவையாறு சட்டமன்றத்தில் வாக்க பறிக்கலாங்கிற நம்பிக்கை, நம்பிக்கை. 25-30 ஆண்டுகளா நீ செஞ்சு பழகிட்ட. வரமாட்டான் இந்த சிக்கலுக்கெல்லாம் வரமாட்டான். உன் சட்டமன்ற உறுப்பினர் வரமாட்டான். கரெக்டா நாங்களா இப்ப இல்லைன்னு தேர்தல் வேலை ஆரம்பிச்சு நாய் மாதிரி கத்திட்டு இருக்கோம் தெருவுக்கு தெரு. கடைசி 10 நாள் தான் வேலை பார்ப்பான். 10 நாள் தான், காசு தான். எப்பா ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு 1 லட்சம் ஓட்டுக்கு 5000 ரூபா கொடுத்தாலும் 50,000 ரூபா. அண்ணன் சந்திரசேகருக்கு டாய்லெட் டிஷ்யூ பேப்பர் 50 கோடி ரூபா. டிஷ்யூ பேப்பர் 50 கோடி அண்ணனுக்கு. 1 லட்சம் ஓட்டுக்கு 5000 ரூபாய் காசு கொடுத்து ஓட்டம் வாங்கினா ஜெயிப்பாரு. ஒரு சொறி நாயை நிறுத்தி அதுக்கு வாக்கு கேட்டு காசு கொடுத்தாலும் வாக்களிக்கக்கூடிய ஒரு கேடுகட்ட சமூகம் இந்த நாட்டில் இருக்கிறது. அது நீர் நான் வாழக்கூடிய தமிழ் சமூகம். மான ரோசம் வேணும். வாழ்வது ஒரு முறை. சத்தியத்தின் பக்கம் நின்று சாகணும், சரித்திரத்தின் பக்கம் நின்று சாகணும். அப்பதான் நல்லா இருக்கும். மாற்றம் ஒன்றுதான் மாறாத ஒன்று என்கிறார் மாமேதை மார்க்ஸ். அப்படி ஒரு மாற்றத்தை ஏற்று அப்படி ஒரு மாற்றத்தை கேட்டுதான் இந்த பிள்ளைகள் அரசியல் பயணத்தை தொடங்கி இருக்கிறான். எத்தனை பேச்சு, எத்தனை ஏளன பேச்சு, எல்லாரும் எங்களுக்கு எதிரி, யாரும் எல்லாரும் எதிரி. ஏன் விஜயா திடீர்னு பேசுற? இல்ல தம்பி வரட்டும், விஜய் வரட்டும், அரசியல் வரட்டும், புதிய சக்தி வரட்டும், மாற்று சக்தி வரட்டும், இளைஞர் சக்தி வரட்டும் என்று சீமான் சொன்னான். எப்பொழுது அடித்தார் விஜயை? இந்த எல்லா சிக்கலுக்கும் காரணம் திராவிடம். அதை உருவாக்கிய தந்தை பெரியார். அந்த ராமசாமிய உன் கண்ணுல ஒரு கண்ணுன்னு வந்தியல்ல, அப்ப குத்த நினைச்சேன்டா உன் கண்ணை. அதான் அவர் சொல்றாரு, தமிழ் தேசியம் ஒரு கண், திராவிட தேசியம் ஒரு கண். தப்பா எடுத்துக்காதிய. யாராவது மானமுள்ள தமிழ திமுகவில் யாராவது மானமுள்ள தமிழ திராவிடத்துக்கு என்ன அர்த்தம்னு எனக்கு சொல்லிரு. பிரபாகரன் மீது சத்தியம் 1 கோடி ரூபா தரேன்.
1 கோடி ரூபா தரதுக்கு I'm capacity fellow, தரது தகுதி உடையவன். திராவிடத்துக்கு நீ விளக்கம் தந்துரு, 1 கோடி ரூபா தர்றேன். சொல்லு, யாரா திராவிட? தெலுங்க பேசினா தெலுங்க, மலையாளத்தை தாய்மொழியா கொண்ட மலையாளி, கன்னடத்தை தாய்மொழியா கொண்ட கன்னடன், வங்காளத்தை தாய்மொழியா கொண்ட வங்காளி, தமிழை தாய்மொழியா கொண்ட நான் யார்? தமிழன். நீ யாரா நான் என்னை திராவிடன் சொல்வதற்கு நீ யார்? எங்க தாத்தன் கேட்டிருந்தா இந்த சிக்கல் இல்லை. எங்க அப்படியே நாங்க அப்படியே மவுந்து போயிட்டோம். இந்த இப்படி நிக்கிறாங்கல்ல, Tvk Tvk வர்றோம், தூக்குறோம், தட்டுறோம், பறக்க விடுறோம். இதான் டைலாக்கு, இதான் டைலாக்கு. வர்றோம், தூக்குறோம், தட்டுறோம், பறக்க விடுறோம், ஓட விடுறோம். எங்கடா ஓடிக்கிட்டு இருக்கான் புஸ்ஸி ஆனந்தம், ஆதவ அர்ஜுன் ஓடிக்கிட்டு இருக்காங்க. எங்க ஓட விடுற? இது டைலாக்கு. பாருங்க, அந்த காணொலிலாம் அச்சமா இருக்கே. எவ்வளவு தர்க்கம், எல்லாம் படிச்சவன், எஜுகேட்டட், எஜுகேட்டட். இந்த கல்வி என்ன மாதிரியான கல்வி? என்ன மாதிரியான கல்வி? கல்வியின் அடிப்படை நோக்கம் என்பது ஒருவனை சிந்திக்க தூண்டுவதாக மட்டும்தான் இருக்க வேண்டும். இந்த நாட்டின் சட்டமேதை புரட்சியாளர் அம்பேத்கர் 64 புத்தகங்களை தன் வாழ்நாள் படித்த மாமேதை அவன் சொல்கிறான், கல்வியின் அடிப்படை நோக்கம் ஒருவனை சிந்திக்க தூண்டுவதாக மட்டும்தான் இருக்கணும். நல்ல சிந்தனை உள்வாங்கி அதை சீர்தூக்கி பார்ப்பதுதான் கல்வி என்கிறார் வீரத்துறை விவேகானந்தர். அப்படி இந்த கல்வி முறை இருக்கா? இருக்கான அடிமை கல்வி முறை. இதுல எப்படி உனக்கு புரட்சி வரும்? எந்த சமூகம் கேளிக்கைகளிலும் கொண்டாட்டங்களிலும் மூழ்கி விட்டதோ அந்த சமூகத்தை ஒருபோதும் புரட்சிக்கு நீங்கள் தயார்படுத்த முடியாது. அப்படி கேளிக்கையிலும் கொண்டாட்டங்களிலும் மூழ்கிவிட்ட ஒரு தமிழ் சமுதாயத்தை புரட்சிக்கு தயார்படுத்த முடியாது. ஆனாலும் ஆனாலும் எப்படியாவது காளமாட்டில் பாலை கறந்துடலாம்னு நாங்களும் முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். காளமாட்டில் பாலை கறந்துடலான்னு. ஏன்னா ஒன்றும் இல்லைங்க, நீங்க கர்நாடகா போய் கன்னடம் அயோக்கியன், கன்னடம் ஈனப்பைய, கன்னடம் ஒரு பொறுக்கின்னு சொல்லுங்களேன், உயிரோட திரும்ப முடியாது. நீங்க ஆந்திராவுக்கு போய் தெலுங்க ஒரு ஈனப்பைய, தெலுங்கெல்லாம் அயோக்கியன் அப்படின்னு சொல்லி பாருங்க, உயிரோட திரும்ப முடியாது. இந்த கேரளா 500 வருஷத்துக்கு முன்னாடி என்னிடம் பிரிந்த கேரளா, இந்த சேரளம் கேரளா மாறின இந்த கேரளால போய் மலையாளி எல்லாம் நீ சரியான ஆள் இல்லடா, ஈன பையடான்னு சொல்லி பாரு, தலை இருக்காது. இங்க தமிழன் ஒரு ஈன கேடு கட்டவன் என்று சொன்னாலும் உனக்கு ரோசம் வராது, சூடு சொரணம் வராது. ஏன்? உன் ரோசம் உன் சாதியில இருக்குடா, உன் சாதியில இருக்குடா, உன் ரோசம் உன் மதத்துக்குள்ள இருக்கே. அதனால அம்பேத்கர் சொல்ற கேஸ்ட் is mental ஸ்டேட்டுங்கிறார் அம்பேத்கர். சாதிங்கிறது மன நோய்டா, மன நிலடாங்கிறாரு. நீ புலம்பிட்டு இருக்கன்னு பெரிய ஆண்ட சாதி. யாரு இவரு? இவர் ஆண்ட சாதியாமா? அப்ப ஊரா நாங்கெல்லாம் பேண்ட சாதியா? ஆண்ட சாதி. இல்ல லூசு, இல்ல பைத்தியம், இல்ல பித்துக்குளி முருகதாசு. கிபி 1275ஓட தமிழர் சாம்ராஜ்யம், சோழ சாம்ராஜ்யம் முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் உன்னை ஆண்டவன் பூரா நாயக்கர் தெலுங்க மராட்டியன் இவன் தான் உன்னை ஆண்டான். நீ எங்க ஆண்ட? நீ எவனுக்காவது அடியாளா இருப்ப, இல்ல எவனுக்காவது அடிமையா இருப்ப? எங்கடா ஆண்ட? ஆண்ட சாதியான். இந்த கூந்தல் சொல்றான் ஆண்ட சாதியாம்பா. கிபி 1275 முடிஞ்சு போச்சு. தமிழர் அதுக்கப்புறம் ஆளல ஆளல ஆளல. இப்ப கூட தஞ்சாவூரோட பிரின்ஸ் யாரு? பாபாஜி ராஜா போன்ஸ்லே. பெரிய கோயிலோட பரம்பரை அறங்காவலர் ராஜாஜி போன்ஸ்லே என்கிற ஒரு மராட்டியர். தமிழர்கள் நாங்கள் மொத்த கூடிய எப்படா ஒத்த கூடிய ஆண்டான்? பதில் இருக்கா? இதெல்லாம் ராஜராஜன் சதவீதம் எங்களுக்கு பெருமை வேற. ராஜராஜன் பறையனார் போஸ்டர் சதய திருவிழா ராஜராஜ தேவர், ராஜராஜ கள்ளர், ராஜராஜ அகமுடையர், ராஜராஜ பள்ளர், ராஜராஜ உடையார், ராஜராஜ படையாச்சி. இவங்க எனக்கு ஒரு ஆசை, நீண்ட நாள் ஆசை. நானும் பார்த்தேன் ஆளாளுக்கு சொல்றாங்களே, நம்மளும் சொல்லோன்னே ராஜராஜ சோழன் ஒரு முஸ்லீம். ஆமா நீ சொல்லுவ, இப்ப நாங்க கேட்கணும். இப்ப நான் சொல்றேன் கேட்டுக்க. என் தம்பி அற்புதராஜ் வந்து இப்ப ஏறி சொல்லுவான், ராஜராஜ சோழன் ஒரு கிறிஸ்டினுமா. என்ன பண்ணுவ? என்னடா உனக்கு சிக்கலு? என்ன சிக்கலு? அந்த கோயில் கட்டுறதுக்கு மோர் கொடுத்த கிழவி பேர் எழுதி வச்சிருக்கிறான். அந்த கோயிலை அப்படியே நிர்வாகம் பண்ணி அந்த மேப்பு போட்டு வரைபடம் போட்டு இப்படிதான் கட்டணும், இவ்வளவு லோடு தாங்கன்னு, இவ்வளவு ஸ்ட்ரக்சர் வைக்கணும் அப்படின்னு அந்த பிளான் போட்ட அந்த இன்ஜினியர் அவனுக்கு தான் பட்டத்தை கொடுத்து எழுதி வச்சிருக்கான். ராஜராஜ குஞ்சரம் அல்ல பெருந்தச்சனம் பேர் எழுதி வச்சிருக்கான். நீ அவனை போய் சாதி கூட்டில அடைக்கிற. இந்த சிக்கல் தான் தமிழர் தம் அதிகாரத்தை இழந்து இந்த நிலத்துல நிற்கிறான். மீண்டும் அந்த அதிகாரத்தை கைப்பற்றி மீண்டும் இறக்கப்பட்ட புலிக்கொடிங்க மேலே ஏற வேண்டும். நல்ல தூய அரசியல், தூய ஆட்சி முறை இங்க வர வேண்டும் என்றால் நீங்கள் ஒன்றே ஒன்று தான் செய்ய வேண்டும். ஒரு வாக்களிச்சிரு. காசு இல்லை, சாதி மத பின்புலம் இல்லை, படித்த பிள்ளைகள், நேர்மின் பக்கம் நிற்க பிள்ளைகள், அறத்தின் பால் நிற்கக்கூடிய பிள்ளைகள், உலகில் 27 நாடுகளை எதிர்த்து நின்று எல்லோரும் அவன் சமூகத்துக்கு ஆடுதா, அண்டாதா, குண்டாதா, இலவச லேப்டாப் தா, சைக்கிள் தா, டார்ச் லைட்டு தா, செருப்பு தா, விளக்கமாறு தா, சோப்பு தா, சாம்பு தா, பிரஸ் தான்னு கேட்டுக்கொண்டிருந்த நேரத்திலே எனக்கு நாடுதான். உலகில் தமிழர்கள் வாழாத நாடு இல்லை, தமிழனுக்கென்று ஒரு நாடு இல்லை, நாடு அமைப்பதுதான் என் கனவு என்று பேசிய எங்கூரு தலைவன், என்னுயிர் தலைவன், எங்கள் தலைவன் பிரபாகரன் தத்துவத்தை ஏற்று நிற்கிற பிள்ளை நாம் தமிழர். தலைவனாவும் தான் தலைவனே. இந்த தலைடா கடவுளோட சன்னிதானத்துல கீழே விழக்கூடிய தலைடா. இந்த தலைக்கு மேல தற்குறிய ஏத்திராதடா. எவன் பெயரை சொன்னால் உன் இனத்தில் எதிரி கொலை நடுங்குவானோ அவனே உன் தலைவன். என் இனத்திலே மேதகுவே பிரபாகரன் என்று சொல்லி உச்சரித்தால் என் எதிரி கொலை நடுங்குவான், அவன் தானடா என் தலைவன்.
41 சாவை கண்டு பயந்து ஓடுறவன்லாம் தலைவன் அல்ல, தற்குறி, தற்குறி, தற்குறி. மாத்தணும், இந்த சூழலெல்லாம் மாறணும். இந்த சிக்கல் நீங்க பாருங்க, இரவு நேர கூட்டம், திமுக அண்ணா திமுக இருந்தா அந்நேரம் கடை அடைச்சிருவான், கூட்டம் கலைஞ்சிருக்கும், கடை அடைச்சிருவான். ஆமா, அதுக்கப்புறம் திறக்க மாட்டான், திறக்க மாட்டான். கலெக்டரே சொன்னாலும் திறக்க மாட்டான். அவ்வளோ பஞ்சுவாலிட்டியா வைப்பாங்க இருப்பான். அடுத்து இந்த இரவு நேர காவல் பணிக்கு எங்கள் உயிர் சகோதரி பெண் காவலர்களை டிஎஸ்பி அமைச்சிருக்கிறார் என்றால் இந்த பிள்ளைகள் மீது மதிப்பு, இந்த பிள்ளைகள் அரசியல் தெரிந்தவர்கள், இவர்கள் எல்லாருக்கும் மாணவர்கள் என்ற அந்த உளவியல் உண்மையை புரிந்த காரணத்தினால் எங்கள் பெண் காவலர்களை இங்கே உங்களோட துணை காவல்துறை கண்காணிப்பு அமைத்திருக்கிறார். அவருக்கு நன்றி. என் அன்பான உறவுகளே, இறுதி வாய்ப்பு ஒன்றுதான் இருக்கிறது. அரசியல் தான் எல்லா சிக்கலுக்குமான தீர்வு என்கிறார் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர். அந்த அரசியல் ஆட்சி அதிகாரத்தை இந்த பிள்ளைகள் உங்களிடத்துல கேட்டு நிற்கிறோம். இங்கே நிற்கக்கூடிய என் தம்பி செந்தில் நாதன், முனைவர், விஞ்ஞானி, விஞ்ஞானி. எங்க இந்த திருவையாறு மண் இதுவரைக்கும் கண்ட வேட்பாளர்கள் ஆக சிறந்த வேட்பாளர் என் தம்பி செந்தில்நாதன். ஒரு விஞ்ஞானி, ஒரு விஞ்ஞானி. அவனை விட ஒரு ஆக சிறந்த வேட்பாளர் நீ கண்டா நீ அவனுக்கு வாக்களி. அப்படி ஒரு வேட்பாளர் உங்களுக்கு தந்திருக்கிறோம். வெல்ல வைக்கிறது உங்கள் கையில். நீங்களும் தமிழர், நானும் தமிழர், நாம் தமிழராய் வாழ்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.